ஒருத்தர் அவங்க லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தால் பெட்டராக இருக்கலாம்.
அவங்க அவுட் சைட் இன் யோசிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்சைட் அவுட் யோசிச்சா கொஞ்சம் பெட்டர். பண்ணுற வேலை இந்த உலகத்துக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படின்னா you're already successful. இந்த மற்றதெல்லாம் இந்த சோஷியல் மீடியா நமக்கு சில விஷயம் நல்லா வருதுன்னா it's for reason இல்லை, அது நல்லா வருதுன்னா அது இன்னும் பெட்டராக முடியும்னு அர்த்தம். அதில் இன்னும் பெட்டர் ஆகிட்டே போனோம்னா நம்ம அது- அது மூலியமாக இந்த உலகத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணலாம். ஸோ இது நம்ம வந்து கெட்டிங்லேருந்து கிவிங்லேருந்து யோசிக்கிறப்போ இதுவும் ஈஸியாகிடுது.
பர்சனல் ப்ரொடக்டிவிட்டிக்காக என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க sir?
Time for everything and everything in its time, as simple as that. நான் எம்என்சிக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லலாம் ஓப்பனாக. பட் ஸ்டார்ட் அப் மைண்ட் செட்டில் இல்லை, ஆனால் ஸ்டார்ட் அப்பில் வேலை பார்க்குறப்ப தான் இந்த புலம்பல்லாம் ஆரம்பிக்கும். Tell people if they're doing a good job and tell people if they're not doing a good job and tell them how to correct it.
இப்போ ஒரு எம்ப்ளாயியை ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைம்க்கு நம்ம கம்பெனியில் ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னா?
இப்போ நான் லாங் பீரியட்னு சொல்கிறது டூ இயர்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓ, அவ்வளோதானா? ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூவில் த சோஷியல் கம்பெனியோட founder mister Sudarshanan Ganapathi sir இணைஞ்சிருக்காரு. வாங்க பார்க்கலாம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஸோ உங்களை பற்றி பார்க்கும்போது உங்கள் கண்டென்ட் கிரியேஷனில் வந்துட்டு நிறைய விஷயம் நீங்கள் பேசுகிறீங்க. ஸோ உங்ககிட்ட இந்த கொஸ்டின் கேட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருத்தர் அவங்க லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தால் பெட்டராக இருக்கலாம் அப்படின்னு சில விஷயம் சொல்லுவீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
நம்ம லைஃப்பை நம்ம செதுக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னையே பெட்டர் ஆக்கணும் அப்படின்னு நான் முதல்ல நினைக்கணும். நான் பெட்டர் ஆனால் தான் நான் லைஃப்பில் பெட்டராக முடியுன்ற அந்த அந்த பாயிண்ட்ல இருக்கணும். சில சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பெட்டராக மாட்டாங்க, ஆனால் லைஃப் பெட்டர் ஆகணும்னு முதல்ல நினச்சிட்டே இருப்பாங்க. அவங்க அவுட் சைட் இன் யோசிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்சைட் அவுட் யோசிச்சா கொஞ்சம் பெட்டர். நம்மளை முதல்ல பெட்டர் ஆக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை சுற்றி இருக்க எல்லா விஷயமும் பெட்டர் ஆகிடும்.
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இதுதான் சக்ஸஸ் அப்படின்னு ஏதாவது கைட்லைன்ஸ் இருக்கா?
என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் பெருசாக எனக்கு இதெல்லாம் இருந்தால் சக்ஸஸ் அப்படின்றத விட நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டா சக்ஸஸ்ன்ற இடத்துல தான் நான் இருக்கேன். நான் எப்படின்னா, ஆஹ் நான் ரீசெண்டாக கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். என்னென்னா, if you have roof over your head and மூணு வேளையும் உங்களால் சாப்பிட முடியும் அப்படின்னா, உங்கள் நைட் தூங்க முன்னாடி உங்களுக்கு வந்து குரூப் ஹக் கொடுத்துட்டு தூங்குற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் உங்கள் வீட்டில் இருக்காங்க, ஆஹ் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னா, மூணாவது நீங்கள் பண்ணுற வேலை, நீங்கள் உங்களுக்கு வேலை இருக்குது, அதே நேரத்தில் அந்த பண்ணுற வேலை இந்த உலகத்துக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படின்னா you're already successful. இந்த மற்றதெல்லாம் இந்த சோஷியல் மீடியா நமக்கு ஃபீட் பண்ணுறது தான்.
அவர் பைக்கில் வராரு ஃபாஸ்ட்டாக, நம்மளும் அதை வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம்.
பைக்லேருந்து கார்லேருந்து பெரிய வீடுலேருந்து எல்லாமே வந்து நம்ம உங்ககிட்ட இதெல்லாம் இல்லை, என்கிட்ட இருக்குது பார்த்தீங்களான்னு காட்டுற மாதிரியே இருக்குல்ல சோஷியல் மீடியா. அது வந்து நமக்கு நம்ம நம்ம நம்மகிட்ட எதுவுமே இல்லையோ நம்மளை யோசிக்க வச்சிருது. ஆனால் சில நேரங்களில் நம்மகிட்ட இருக்கிற விஷயத்தெல்லாம் மறக்க வச்சிரும் அது. ஃபார் எக்ஸாம்பிள், அங்கே ஒருத்தர் வந்து பயங்கர பெரிய கார் வச்சிருப்பாரு, ஆனால் இந்த பக்கம் நம்ம பிஹெச்டி டிகிரி வச்சிருப்போம். அந்த காரை பார்த்து நம்ம ஏங்குற நேரத்தில் இந்த பிஹெச்டி டிகிரி எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது மறந்துடும்.
ஸோ நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும், இந்த உலகத்துக்கு ரொம்ப பெருசாக ஏதாவது கொடுக்க முடியாது நம்மளால். ஆனால் அதை நம்ம கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம நம்ம எது இல்லையோ அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். எது இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணால் நமக்கு இன்னும் பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ நம்ம எதை பார்க்குறோன்ற விஷயத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அப்படின்றீங்க.
எதை பார்க்குறோன்ற ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். நம்மக்கிட்ட என்ன இருக்குன்றதை நம்ம முதல்ல முதல்ல உணரணும். நம்மக்கிட்ட நிறைய விஷயம் இருக்குது. இப்போ எல்லாருக்கிட்டையுமே ஒரு கிஃப்ட் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த கிஃப்ட்டை ரியலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, மற்றவங்ககிட்ட என்ன இருந்தாலும் இல்லைனாலும் என்கிட்ட அந்த கிஃப்ட் இருக்குன்னு நம்ம அந்த உணர்தலுக்கு வந்துட்டோம்னா that's where life ஸ்டார்ட்ஸ்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ரொம்ப சூப்பராக சொன்னீங்க sir. And two thousand twenty four வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த கோர்ஸை சூஸ் பண்ணுறது மூலமாக லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம், இல்லை இந்த பிஸ்னஸ் மேன் வந்துட்டு இந்த டிசிஷன் எடுக்கிறது மூலமாக பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம் அப்படின்னா என்ன விஷயம் சொல்வீங்க?
ஆக்சுவலாக it's not about the கோர்சஸ்ங்க. இப்போ நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து இன்ஜினியரிங்கில் இந்த டிகிரி படிங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னா, இப்போ இன்ஜினியரிங் கிடைக்காத பசங்கள்லாம் எதுவுமே ஆக போகிறதுலன்னு அர்த்தமா என்ன? அப்படி கிடையாது. இப்போ பொம்மை நிறைய டிகிரிஸ் இருக்குது, நிறைய படிக்க முடியும். நமக்கு எது பிடிச்சிருக்கோ அது முதல்ல எடுத்து படிக்க ஆரம்பிக்கலாம். Then we will figure it out. ஆனால் உங்களுக்கு நல்ல படிப்பு வருது, நல்ல மேத் வரும், நல்ல சயின்ஸ் வரும்னா why not take engineering and and explore it. நல்ல பயாலஜி வரும்னா why not try medicine, இல்லை anything no in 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 that no area. So நமக்கு எது நல்லா வருதுன்னு பார்ப்போம், அதில் முதல்ல நிறைய டைம் போடலாம். சில விஷயம் நல்லா வருதுன்னா it's for reason இல்லை, அது நல்லா வருதுன்னா அது இன்னும் பெட்டராக முடியும்னு அர்த்தம். அதில் இன்னும் பெட்டர் ஆகிட்டே போனோம்னா நம்ம அது மூலியமாக அந்த உலகத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணலாம். ஸோ இது நம்ம வந்து கெட்டிங்லேருந்து கிவிங்லேருந்து யோசிக்கிறப்போ இதுவும் ஈஸியாகிடுது. ஸோ இதுதான் டிகிரி இதுதான் படிக்கணுன்றதெல்லாம் விட நீங்கள் எது படித்தாலுமே உங்களுக்கு பிடிச்சதாக முடியும். ஏன்னா நீங்கள் பிடிச்சது தான் படிக்கணும் அதுக்கு.
பட் அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்காது இல்லையா? ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு பையனுக்கு ஒரு கரியர் போய் சூஸ் பண்ணணும், இந்த கோர்சஸ் எடுத்தால் நம்ம பெஸ்ட்டாக இருப்போம்.
அதுக்கு தாங்க ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸ்கூல்ஸோட வேலை அது தானே, கைட் பண்ணுறது தானே ஸ்கூல்ஸோட வேலை. ஸோ கைட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். கைடன்ஸ் தான் தேவை பசங்களுக்கு. பசங்களுக்கு சொல்லித்தரது இம்பார்ட்டண்ட், அதே நேரத்தில் கைட் பண்ணணும். நம்ம வந்து அவங்க கரெக்டான சூஸ் கரெக்டான சாய்ஸ் தான் பண் எடுக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இன்ஜினியர், நான் இன்ஜினியரிங் தான் படிக்கணுமான்னு எனக்கு தெரியல. இப்போ யோசிச்சு பார்த்தா எனக்கு அதுதான் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்டான தெரியல. ஆனால் நல்லா வரும், நான் இது நான் பண்ணால் டீசெண்டாக பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் வந்து நான் படித்தேன். பட் நான் அந்த டைமில் யாராவது கைட் பண்ணியிருந்தாங்கன்னா நான் பெருசாக இன்ஜினியரிங் எடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா நான் இன்ஜினியர் ஆக போகிறது இல்லைன்னு எனக்கு இன்ஜினியரிங் படிக்கிறப்பவே தெரியும். டிகிரி வச்சுக்க போகிறேன். இன்ஜினியரிங் டிகிரி இருக்கவங்களாம் இன்ஜினியர் கிடையாதுல்ல.
கரெக்ட் தான்,
ஸோ நான் அந்த இடத்துல தான் இருந்தேன். ஸோ கைடன்ஸ் சரியாக இருந்திருந்தால் ஒரு வேளை நான் இப்போ என்ன பண்ணுறேனோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது கூட அப்போ படிச்சிருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் என்ன கிடச்சதுன்னா இன்ஜினியரிங் மூலியமாக எனக்கு அனாலிட்டிக்கல் திங்கிங் அதெல்லாம் கிடச்சிருச்சு நேச்சுரலாக நான் படித்ததுனால.
படித்ததில் கிடச்சதை எடுத்துக்கிட்டீங்க.
ஆ படித்ததை எடுத்துக்கணும்ல, நேச்சுரல் அது கிடச்சிரும்ல, நம்ம எது பண்ணாலுமே கிடச்சிரும் ஏதாவது. அண்ட் இன்னொன்று, நான் you can only connect the dots backwards job சொல்கிற மாதிரி. நம்மளால் வந்து முன்னாடி பார்த்து இதெல்லாம் பண்ணால் நம்ம இது ஆயிடுவோன்ற மாதிரி நம்ம முன்னாடி பெருசாக ரொம்ப பெருசாக கணிக்க முடியாது. இப்போ மெடிசன் படித்தா டாக்டர் ஆகலாம், ஆனால் என்ன டாக்டர் ஆக போகிறீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அது தெரியாது. போக போக இவள் இப்போ பின்னாடி திரும்பி பார்க்குறப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், டுவெல்த்தில் பயாலஜி எடுத்ததுனால தான் நம்ம இப்போ இந்த டாக்டராக இருக்கோம்னு தெரியும். ஆனால் முன்னாடி பா பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியாது. பட் பண்ணுறது தான் பண்ணுறோம், பிடிச்சது பண்ணலாம்ல.
ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்ன நான் ப்ரொடக்டிவிட்டியாக வச்சுக்கணும் அப்படின்னா பர்சனல் ப்ரொடக்டிவிட்டிக்காக என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க sir?
Time for everything and everything in its time, as simple as that. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வச்சுட்டு அந்த நேரத்தில் அதுதான் பண்ணணும்னு வச்சுக்கிட்டா நம்ம ரொம்ப ப்ராடக்டிவாக இருப்போம்.
பட் இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு காலையில் எந்திக்கிறதே ஒரு பெரிய, சூரியனை பார்க்குறதே ஒரு பெரிய அதிசயமாக இருக்கே.
ஆக்சுவலாக இல்லைங்க, நம்ம வந்து இதை ஜென்ரலைஸ் பண்ணவே முடியாது. நான் நிறைய யங்ஸ்டர்ஸ் காலையில் வாக்கிங் போகிறதெல்லாம் பார்த்துருக்கேன், ஜாகிங் போகிறதெல்லாம் பார்த்துருக்கேன், ஜிம்முக்கு போகிறாங்க. இப்போ ட்ரெண்ட் ஆக்சுவலாக மாறிட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு சோஷியல் மீடியா கன்சம்ஷனில் ஒரு கெட்டது இருந்தாலும் இன்னொரு சைடு நல்லது என்னென்னா, இந்த ஒர்க் அவுட் ட்ரெண்டெல்லாம் வந்து பரப்புறது வந்து கொஞ்சம் ஈஸியாக நடந்துருது. Which is a good trend. Book படிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து இப்போ நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் வந்து சொல்லணும், யாராவது வாங்கி கொடுத்தா தான் படிப்பாங்க. இப்போ வந்து போஸ்ட் போட்டாலே அதை பார்த்துட்டு வாங்கிட்டு போஸ்ட் அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறவங்களா இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்க நான் வாங்கிட்டேன் நான் படிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ நான் நல்ல ட்ரெண்டு தான் பார்க்குறேன் இப்போ. But if if you don't know what you going to do, எந்திரிச்சு மட்டும் என்ன பண்ண போகிறோம்? ஸோ என்ன பண்ண போகிறோம்னு தெரிஞ்சதுன்னா அதை ஃபிகர் அவுட் பண்ணிட்டோம்னா அவங்களே நேச்சுரலாக எந்திரிச்சிருவாங்க. ஸோ பிரச்சனை வந்து அவங்க காலையில் எந்திரிக்கலன்றதுல இல்லை, அவங்க என்ன பண்ணணும் இன்னும் கண்டுபிடிக்கலன்றதுல இருந்து ஆரம்பிக்குது.
ஸோ அதே மாதிரி என்னோட லாஸ்ட் செக்மெண்ட் என்ன அப்படின்னா, ஜாப்ஸில் இருக்க மைண்ட் செட்டில் இருக்க பீப்புளுக்கும் ஆண்டர்பனராக இருக்கவங்களுக்கும் ரெண்டு விதமான மைண்ட் செட் இருக்கும். இவர் என்ன நினைப்பாருன்னா, நான் நைன் ஹவர்ஸ் என்னோட ஒர்க்கிங் ஷிஃப்ட் நான் முடிச்சுட்டு கிளம்புறேன் அப்படின்னு நினைப்பார். இன்னொருத்தர் என்ன நினைப்பாருன்னா, நைன் ஹவர்ஸில் நீங்கள் ஒர்க் பெருசாக எதுவும் பண்ணலை, அந்த ஒர்க்கை எனக்கு டுவெல் ஹவர்ஸில் பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்றது ஆண்டர்பனர் நினைப்பார். இந்த ரெண்டு விதமான டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் இருக்கு இல்லையா, இதை எப்படி அணுகணும்?
இப்போ entrepreneur பொறுத்த வரைக்கும் is investing time money lot in his in his his or her business. அவங்க பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் அதுதான் அவங்க குழந்தை, அது எப்படியாவது வளர்க்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க அவங்க. ஸோ நிறைய டைம் எனர்ஜிலாம் உள்ளே போகுது. அதனால எம்ப்ளாயீஸும் இது அது மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப நார்மல். ஆனால் அப்படி எம்ப்ளாயீஸ் ஆக்சுவலாக அது மாதிரி நினைக்கணும்னு அவசியம் இல்லை தான். இது இது நம்ம கம்பெனின்ற மாதிரி ஃபுல் ஃபீலிங் வர ஃபுல் ஃபீலிங் வராது. அவங்க தோணும், ஓகே இந்த கம்பெனியில் இருக்கோம், நம்ம நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு தோணும், அவங்களும் செய்வாங்க. ஆனால் அதை மீறி அவங்க செய்யணும்னு அவசியம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா they're not risking anything there. So இந்த மைண்ட் செட் கேப் எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து செக்கில் வைக்கிறது தான் பெட்டர். இப்போ இப்போ எம்என்சிஸில் வேலை பார்க்குறோன்னா ஒம்பது நைன் நைன் ஹவர்ஸ் உள்ளே இருந்துட்டா போதும், நைன் ஹவர்ஸ் வேலை பார்க்கணும், that is all. ஆனால் ஸ்டார்ட் அப்பில் இருந்துட்டு அந்த மைண்ட் செட்டில் இருக்க முடியாது. ஸ்டார்ட் அப்பில் இருக்கிறப்போ நேச்சுரலாக இது நம்ம கம்பெனின்ற மாதிரி தான் எடுத்து வளர்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இருக்கிறதே மொத்தமே பத்து பேர் தான் இருப்பாங்க. அந்த பத்து பேர் சேர்ந்து தான் கம்பெனியை வளர்க்கணும். ஸோ அது மாதிரி ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ் வந்து எதிர்பார்க்கறதுல ரொம்ப பெரிய தப்பு இல்லை. இது இது நம்ம ஃபேமிலி மாதிரி வருவாங்க, நம்ம கூட இருந்து வளர்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதுல எந்த பெரிய தப்பும் இல்லை. அதே நேரத்தில் அந்த மைண்ட் செட்டில் அந்த எம்ப்ளாயி இல்லைன்னா அந்த எம்ப்ளாயி சொல்லிடலாம் ஓப்பனா, நான் இந்த மைண்ட் செட்டில் இல்லை, நான் எம்என்சி மைண்ட் செட்டில் இருக்கேன், நான் எம்என்சிக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லலாம் ஓப்பனாக. But start up mind settle இல்லை, ஆனால் ஸ்டார்ட் அப்பில் வேலை பார்க்குறப்ப தான் இந்த புலம்பல்லாம் ஆரம்பிக்கும்.
அந்த மைண்ட் செட்டை கொண்டு வர முடியுமா ஒரு எம்ப்ளாயியை?
என்னை பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட்டை மாற்றுறதை விட பர்சனை மாற்றுறது ஈஸி.
ஆனால் ரெகுலராக அது சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? இன்னைக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒருத்தர் நம்ம கூட இருக்காரு, அவருக்கு அந்த மைண்ட் செட் வரல, again three months again two மந்த்ஸ்னு person மாறிட்டே இருக்கிறது பெட்டர் ஐடியாவா?
இல்லை, பெட்டர் ஐடியா இல்லை.
ம்
ஆனால் ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு வேறு வழி இல்லை.
ஓகே.
அவங்க அவங்க வளரணும்னா நேச்சுரலாக வந்து இன்னொன்று ஸ்டார்ட் அப் பொறுத்த வரைக்கும் வந்து அந்த எம்ப்ளாய்க்கு தெரிஞ்சிடும் நம்ம இங்கே ஃபிட் ஆகிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு.
ம் ஓகே.
அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓகே.
அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம இங்கே தான் இருக்கணுமா இல்லை வேறு எங்கேயாவது போகணுமான்றது அவங்களுக்கே தெரியும்.
Okay.
They can be open about இட்ல.
Okay. ஒரு ஜாபை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸோ இல்லை இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புளோ என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே என் கையில் ஃபார்ட்டியாவது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Because அது எக்கனாமி அப்படி தான் இருக்குது, அதனால ஃபார்ட்டி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஃபார்ட்டி கிட்ட ஃபார்ட்டி ஏஜ் வரும்போது ஒரு செவன்ட்டி கிட்ட போயிடுறாங்க. அகைன் ஒரு ஃபிஃப்டி வரும்போது அவங்களால ஒன் லேக் ரீச் பண்ண முடியல. அண்ட் ஒரு ஐடி ஜாப் இல்லாமல் ஒரு நார்மல் ஜாப் பற்றி சொல்கிறேன், ஒன் லேக் ரீச் பண்ண முடியல. அகைன் அந்த அந்த இடத்த விட்டு வெளில வரும்போது அதை விட அவங்களுக்கு கம்மியாக சேலரிக்கு தான் ஹையர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி. இது ரேண்டமாக நடக்கிற ஒரு விஷயம் தான். இது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
தேர்ட்டி கே சேலரின்றது வந்து it's a very good salary. Forty K சேலரின்றது இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ரொம்ப நல்ல பெரிய சேலரி. ஆனால் இந்த ட்ரெண்ட் எங்கே ஆரம்பிச்சதுன்னா இந்த ஸ்டார்ட் அப் கல்ச்சர்லேருந்து ஆரம்பிச்சது. முக்கியமாக ஃபண்டட் ஸ்டார்ட் அப் கல்ச்சர்லேருந்து. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சேல்ஸ்க்காக ஒருத்தர் எடுப்பாங்க, ஆனால் எல் செவன்ட்டி தௌசண்ட் பே பண்ணுவாங்க. அந்த பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகும். நல்லா பர்ஃபார்ம் பண்ண வைப்பாங்க. ஏன்னா செவன்ட்டி தௌசண்ட் பே பண்ணுறப்போ அவன் மாடுமா ஓடுவான். ஏன்னா சின்ன பையன் தானே, he can run no and make money. But அந்த கம்பெனி திடீர்னு அவர் அவர் ஃபயர் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அவர் வெளியே போய் வேலை தேடுவார். வெளியே மார்க்கெட்டோட ரியாலிட்டி அப்போ தான் தெரியும். இந்த இந்த வேலைக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் தான் கொடுப்பாங்க போல, நமக்கு தான் எழுபதாயிரம் அதிகமாக பே பண்ணியிருக்காங்கன்ற புரிதல் அந்த பசங்களுக்கு இருக்காது. ஏன்னா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல அந்த அளவுக்கு புரிதல் பெருசாக இருக்காது. ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பெரிய தப்பு பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த டைமில் அந்த எழுபதாயிரம் சேலரிக்கான லைஃப் ஸ்டைலை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய வீட்டில் தங்குறது, கார் வாங்கிக்கிறது, அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த சேலரி வரப்போ அதை வந்து அவங்களால மேட்சே பண்ண முடியாது. ஸோ அந்த அந்த இடத்துல வர இந்த குழப்பம் தான் நீங்கள் சொல்கிற குழப்பம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, மார்க்கெட் எங்கே இருக்குன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப கன்வென்ஷனல் பிஸ்னஸ் பண்ணுறாரு, மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்காரு. அவர்கிட்ட ஒரு எழுபது பேர் வேலை பார்க்குறாங்க. அவர் இந்த கதையை சொல்லிட்டு இருந்தார். ஒரு பெரிய ஒரு பெரிய கம்பெனிலேருந்து ஒரு சேல்ஸ் பர்சன் வந்தாங்க. வந்துட்டு எங்கிட்ட நான் ஒன் லேக் சேலரி எதிர்பார்க்குறேன் சார், எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது சார்னு சொன்னாங்க. என் என்கிட்ட முப்பது வயசில் வேலை பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கே ஐம்பதாயிரம் தான் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அதுதான் மார்க்கெட் ரியாலிட்டி, இது கிடையாது அப்படின்றது புரியுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க இப்போ இருக்கிற இந்த கல்ச்சரில் இருக்கிறவங்க. பட் நம்மளை வந்து நான் சொன்ன மாதிரி no matter how much income you make, if you learn to live below your means, எல்லா இன்கம்மே சொர்க்கம் மாதிரி தான் இருக்கும்.
ஸோ இப்போ ஒரு மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஒரு எம்ப்ளாயியை எம்ப்ளாயர் வந்துட்டு ஒரு வில்லனாகவும் அவங்கள இவங்கள வில்லனாகவும் பார்க்குறது ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்குது.
இது இப்போ மட்டும் இல்லைங்க, எப்போவுமே அது அப்படி தான் இருந்துட்டு இருக்கு. ஒரு டக் ஆஃப் வார் எப்போவுமே இருந்துட்டு இருக்குல்ல எம்ப்ளாயருக்கும் எம்ப்ளாய்க்கும் நடுவில். It's it's so normal. நீங்கள் எதாவது ஒரு எம்ப்ளாயியாவது எம்ப்ளாயர் பற்றி செம்மையாக பேசி பார்த்துருக்கீங்களா? ஒரு எம்ப்ளாயராவது ஒரு எம்ப்ளாயை பற்றி இது இவ இவங்க தான் பெஸ்ட் டீம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா? ரொம்ப கஷ்டம் தான், ரொம்ப ரேர். அவங்க வேணால் ப்ரெஸ்ஸுக்காக வேணால் சொல்லலாம், ரொம்ப இந்த டீமே பெஸ்ட் டீம், இருக்கிற இருக்கிற நூறு பேருமே பெஸ்ட் எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்லலாம் முடியாது. There's always going to be high performer, there is going to be low performer basically. So at the end of the day இந்த டக் ஆஃப் வார் ரொம்ப வருஷமாக இருந்தது தான் இருக்குது. இது புதுசுலாம் இல்லை, இப்போ ஆரம்பிச்சதுலாம் கிடையாது. இப்போ சோஷியல் மீடியாங்கிறதுனால வெளியே தெரியுது, அவ்வளோதான்.
ஒரு எம்ப்ளாய்க்கு இந்த மாதிரியான அப்ரிசியேஷன்ஸ் கொடுக்கறது மூலமாக ஒரு பெஸ்ட் அவுட்புட் அவரால் கொடுக்க முடியும் அப்படின்னா எந்த மாதிரி அப்ரிசியேஷனை பண்ணலான்னு சொல்கிறீங்க?
செய்கிற வேலையை வந்து அவங்க அவங்க உண்மையாகவே நல்ல வேலை பண்ணியிருந்தாங்கன்னா அதை முதல்ல ஓப்பனாக சொல்லலாம். Tell people if they're doing a good job.
And tell people if they're not doing a good job and tell them how to correct it. சில நேரங்கள் என்ன பண்ணுவோம்னா, இது இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிடுவோம், அது அவங்க ரொம்ப ஹர்ட் பண்ணிடும். ஆனால் எப்படி நல்லா பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தா அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க அது. ஏன்னா நல்லா பண்ண எப்படி நல்லா பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தா அவங்க நல்லா தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா என் என்னோட ஃபிலாசபி என்னென்னா, no person wants to do a bad job. எல்லாருமே நல்லா தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
அவங்களுக்கு தேவையானது மென்டர் தான்.
ஐதர் அவங்களுக்கு தெரியுது, இல்லை எப்படி நல்லா பண்ணணும்னு தெரியல, சொல்லி கொடுத்துட்டா உண்மையாக சூப்பராக பண்ணுவாங்க அவங்க. ஒரு பர்சனால் வேணும்னேலாம் பேட் ஜாப் பண்ணவே முடியாது. அவங்க அவங்களுக்கு பிடிக்கலன்னா பேட் ஜாப் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்க தெரியலன்னா பேட் ஜாப் பண்ணுவாங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் காரணமாக இருக்கணும். ஸோ அதை நம்ம சொல்லிக் கொடுத்துட்டா அது கரெக்டாக நடந்துரும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பாஸ் கிட்ட இருக்க வேண்டிய ஒரு டாப் த்ரீ ஸ்கில் இருக்கணும், இது இருந்ததுன்னா பெஸ்ட்டாக இருக்கும் அவரோட அப்பியரன்ஸ் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
இல்லை, இது அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு நான் வந்து பெரிய பாஸ்லாம் கிடையாது. நான் நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். Be selectively available to your team. Don't be too too available, don't be entirely unavailable. So அந்த செலக்டிவ்லி செலக்டிவ் அவைலபிலிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க டைம் கேட்டாங்கன்னா கிடைக்கும், ஆனால் கேட்கலன்னா கிடைக்காது. அந்த அவைலபிலிட்டி
இது என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
அவங்கள சுயமாக யோசிக்க வைக்கும். அதே நேரத்தில் மோட்டிவேஷனையும் இழக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் அவைலபிள், ஆனால் எப்போவுமே அவைலபிள் இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் அவர்கிட்ட போயிட்டு இருக்க முடியாது, நம்மளே கற்றுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டை கொண்டு வரும். இது முதல் விஷயம். இல்லை நம்ம இல்லவே இல்லைன்னா மோட்டிவேஷன் இழந்துருவோம். ஸோ ரெண்டுக்கும் நடுவில் எங்கேயாவது உங்களை வச்சுக்கிறது பெட்டர். நம்ம too much availability will give too much motivation and too much reliance on us. நம்ம மேலே ரிலை ரொம்ப ரிலை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அவங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளுக்கும் வரும், எல்லாத்துக்கும் எதுக்கு என்கிட்டே வரீங்க அப்படின்னுட்டு.
எக்ஸாக்ட்லி. இது அதை விட நம்ம டீமில் நம்மளே வந்து லீடர்ஸை உருவாக்காமல் இருப்போம். அதனால் ரெண்டாவது அவங்க பர்சனல் க்ரோத்தில் வந்து நம்ம கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது. நம்ம தான் புக் படிக்கிறோம்னா இதெல்லாம் படிக்கிறேன், நீங்களும் படிங்க அப்படின்னு சொல்கிறது. நான் வந்து I'm very open about my what I read, what I watch. இதெல்லாம் வந்து நான் சொல்லிடுறது டீமுக்கு. டீமுக்கு மட்டும் இல்லை, நான் சோஷியல் மீடியாலே சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன். ஸோ பேசிக்லி நம்ம நம்ம ஒன்று பண்ணுறோன்னா அது மற்றவங்களுக்கும் பண்ணலாம், மற்றவங்களும் பண்ணலாம் அப்படின்றது காட்டலாம். அண்ட் அந்த எம்ப்ளாயி கிட்ட எது ரொம்ப நல்லா வருதுன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். அது அது ஆக்சுவலாக வந்து பிஸ்னஸ் ஓனரோட வேலை தான். You have we have to identify what that employee is best at and give them more of it. ஏன்னா அவங்க ஏன் அது பெஸ்ட்டாக பண்ணுறாங்கன்னா அது அவங்க நல்லா வருது, பிடிச்சிருக்கு, அதனால பெஸ்ட்டாக பண்ணுறாங்க. அதுவே நிறைய கொடுத்தோன்னா அவங்க சூப்பராக பண்ணுவாங்க, அது அவங்க பிடிச்சி பண்ணுவாங்க. So identifying their positives is very important நான் நினைக்கிறேன்.
இப்போ ஒரு எம்ப்ளாயியை ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைம்க்கு நம்ம கம்பெனியில் ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னா எந்த விஷயம்லாம் இருந்தால் ஹோல்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நான் லாங் பீரியட்னு சொல்கிறது டூ இயர்ஸ்னு எடுத்துக்கலாம்.
ஓ, அவ்வளோதானா?
லாங் பீரியட்ன்றது டூ டு த்ரீ இயர்ஸ் தான். பட் நான் இது எப்படி பார்க்குறேன்னா, if you can give them growth internally and externally, அவங்க உள்ளேயும் வளரணும், நமக்கு நிறைய கற்றுருந்துருக்கணும், ஃபினான்ஷியலாகவும் வளர்ந்துருக்கணும். இது ரெண்டுமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா டூ டு த்ரீ இயர்ஸ் அவங்களை ஹோல்ட் பண்ணிடலாம். அதுக்கு மேலே எனக்கு தெரியல. அது மாதிரி இருக்கிறவங்க என் கூட இருக்காங்க, பட் எல்லாரும் அது மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லா கம்பெனிஸ்லேயும் அது மாதிரி நிறைய பேர் கிடையாது. ரெண்டு டு மூணு வருஷம் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் கூட பண்ண முடியும். நீங்கள் அவங்கள அவங்கள நீங்கள் இங்கே இருக்கணும் அப்படின்னா two to three years is a maximum that we can expect. But அதுக்கு மேலே இருக்காங்கன்னா அது சூப்பர் இருக்கட்டும் அந்த அளவுக்கு. ஏன்னா இத்தனை இத்தனை வருஷம் கற்றுக்கிட்டாங்க, இன்னும் இருக்காங்கன்னா இன்னும் கூட க்ரோத் அதிகமாக கொடுத்துக்கலாம்.
ஸோ உங்களோட ஃபேன்ஸ்க்கோ எங்களோட வியூவர்ஸ்க்கோ ஏதாவது ஒரு ஸ்பெஷலான நோட் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்ன விஷயம்?
ஆக்சுவலாக ஃபேன்ஸுன்றதே வந்து I don't think இந்த இந்த டைமுக்கு it's not even relevant term நான் நினைக்கிறேன். I think See, the reason why we create content is to provide value. அவங்க நம்மக்கிட்ட வேல்யூ எடுக்கிறாங்க, நம்ம வேல்யூ கொடுக்குறோம், அவ்வளோதான் ரிலேஷன்ஷிப். அதுக்கு மேலே இப்போது இப்போ இந்த ட்ரைப், ஃபேமிலி, ஸ்குவாட் இது மாதிரி வார்த்தைகள்லாம் ரொம்ப ஃபேமஸ் சோஷியல் மீடியாவில், கரெக்டாக? எல்லா எல்லா கிரியேட்டர்ஸும் யூஸ் பண்ணுறாங்க, எல்லா ஆக்டர்ஸும் யூஸ் பண்ணுறாங்க அதை. ஆனால் எந்த இடத்துலனா, it's fortunately will fortunately or unfortunately we live in a hero worship society. அப்படின்னா யாராவது ஒருத்தர் நம்ம பண்ணாததை பண்ணால் அவரை ஹீரோவாக பார்த்துறது உடனே. நம்ம அவங்க பண்ணுறதெல்லாம் பண்ணலாம், அவங்க பண்ணுறதெல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு எடுத்துக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, real hero, real squad, real tribe வந்து நம்ம ஃபேமிலி தான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். நம்ம கூட நம்ம உண்மையாகவே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க தான். சில நேரங்களில் இவங்களை விட்டுட்டு நம்ம அவங்கள பார்த்துட்ருக்கோம். ஸோ இது ஃபேன்ஸ்னே சொல்ல வேண்டாம், என் ஃபாலோவர்ஸ்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஃபாலோவர்ஸ்ன்ற டேர்ம் தான் இன்ஸ்டாகிராம் கூட கொடுக்குறாங்க, கரெக்டாக? நம்ம அந்த டேர்மே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபாலோவர்ஸ் பொறுத்த வரைக்கும் I'm providing them value, they're with me. If I stop providing value, they won't be with me. Natural இல்லை, they will unfollow me. ஏன்னா வேறு யாராவது வேல்யூ யார் கொடுக்குறாங்கன்னா அங்கே தான் போவாங்க. ஸோ அந்த அந்த ஃபாலோவர் கிரியேட்டருக்கு இது மட்டும்தான் ரிலேஷன்ஷிப்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மீறி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஏதாவது சொல்லணும் அப்படின்னா பர்சனல் க்ரோத்தில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணால் நம்ம சுற்றி எல்லாமே வளரும். அது வளர்றதை நம்ம வளர்றத பார்த்து நம்ம சுற்றி நிறைய விஷயம் வளரும், அதை பார்த்து மற்றவங்களும் வளருவாங்க.
Thank you so much sir. நிறைய விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஷேர் பண்ணீங்க. உங்கள் டைம் என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
எஸ், நன்றி.